எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மார்ச் 5ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிலேயே நதி நீர் டால்பின்கள் எண்ணிக்கையில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, உத்தரப்பிரதேச மாநிலம். ஸோ நதிநீர் டால்பின்கள்னா என்னன்னா நதிகளில் இருக்கக்கூடிய டால்பின்கள் தான் நதிநீர் டால்பின்கள் சொல்லுவோம். இப்போ இந்தியாவில் நதிநீர் டால்பின்கள் எண்ணிக்கையில் எந்த மாநிலம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்தியாவில் நதிகளில் வாழக்கூடிய டால்பின்கள் குறித்த ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டால்பின்கள் தொடர்பான முதல் அறிக்கையை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அந்த அறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, நம்ம இந்தியாவில் மொத்தமாக இப்போ 6327 நதிநீர் டால்பின்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிக்கையில எங்கெங்கெல்லாம் ஆய்வு செஞ்சு இவ்வளோ டால்பின்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஒரு 8 மாநிலங்களை சேர்ந்த 28 நதிகளில் தான் இந்த ஆய்வு மேற்கொண்டு அதுக்கான அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கைப்படி இந்தியாவில் 6327 டால்பின்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல அதிகமாக எந்த மாநிலத்துல இந்த நதிநீர் டால்பின்கள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல 2397 டால்பின்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தபடியாக பீகார் மாநிலம், அடுத்து மேற்கு வங்க மாநிலம், அசாம் மாநிலத்துல நதிநீர் டால்பின்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தேசிய வனவிலங்கு வாரியம் பத்தி பார்க்கலாம். ஸோ தேசிய வனவிலங்கு வாரியம் எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னா வனவிலங்கு சட்டம், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 கீழ் தான் தேசிய வனவிலங்கு வாரியமானது அமைக்கப்பட்டது. இது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு. ஸோ வனவிலங்குகளுடைய பாதுகாப்பு குறித்து அரசுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த தேசிய வனவிலங்கு வாரியம் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த தேசிய வனவிலங்கு வாரியத்துல 47 உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த வாரியத்துடைய தலைவர் யாருன்னா பிரதமர் மோடி அவர்கள். துணைத் தலைவராக பூபேந்திர யாதவ் இருக்காரு. ஸோ இவர் வந்து மத்திய சுற்றுச்சூழல் வன மற்றும் காலநிலை அமைச்சர் தான் Bhupender Yadav. Next recent news. So நம்ம சமீபத்தில் பார்த்துருப்போம். அதாவது நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக கழுகுகள் இருக்கக்கூடிய மாநிலமாக மத்திய பிரதேச மாநிலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்துல இப்போ இந்த வருஷம் 12,981 கழுகுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழகத்துல பார்த்தீங்கன்னா யானைகளோட எண்ணிக்கை 2961 அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக தெரிவிச்சிருப்பாங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின், பொருளாதார கணக்கெடுப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஸோ பொருளாதார கணக்கெடுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்துறாங்க. இப்போ எப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி பொருளாதார கணக்கெடுப்பு எக்கனாமிக் சென்சஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இந்த வருஷம் வந்து 8வது பொருளாதார கணக்கெடுப்பானது வர ஏப்ரல் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கணக்கெடுப்பை யார் நடத்துவாங்க அப்படின்னா மத்திய அரசுடைய புள்ளியியல் மற்றும் திட்ட செயலாக்க அமைச்சகம் தான் இந்த கணக்கெடுப்பை நடத்துவாங்க, பொருளாதார கணக்கெடுப்பை. மூன்றாவது கேள்வி, மகளிர் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Shreya P Singh. So Shreya P Singh அவர்கள் தான் இப்போ மகளிர் மேம்பாட்டு கழக மேலாண்மை இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு கழகத்துடைய மேலாண்மை இயக்குநராக முன்னாடி யார் இருந்தாங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னா எஸ் திவ்ய தர்ஷினி என்பவங்க தான் இந்த பொறுப்புல இருந்திருக்காங்க. இப்போ இவங்க மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா பி சிங் வந்து இந்த மகளிர் மேம்பாட்டு கழக மேலாண்மை இயக்குநராக நியமிச்சிருக்காங்க. இதுக்கான உத்தரவு வந்து நம்ம தமிழக தலைமைச் செயலர் நா முருகானந்தம் அவர்கள் பிறப்பிச்சிருக்காங்க. Next recent news, Lok Ayukta, Tamil Nadu Lok ஆயுக்தாவுடைய தலைவராக யார் இருக்காங்க இப்போ அப்படின்னா பி ராஜமாணிக்கம் தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடர் ஆணையத்துடைய துணைத் தலைவராக இமயம், எழுத்தாளர் இமயம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பிரதமர் நரேந்திர மோடியுடைய இரண்டாவது முதன்மை செயலராக RBI உடைய முன்னாள் ஆளுநரான சக்திகாந்த தாஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவராக ஆர் பாலகிருஷ்ணன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. செபி, அதாவது பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம், அதாவது Securities and Exchange Board of India, செபியோடைய இப்போ புதிய தலைவராக துஹின் காந்த பாண்டே நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ரத்தன் டாடா அறக்கட்டளையுடைய தலைவராக என் சந்திரசேகரன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் உலக அமைதி மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer Haryana. So answer option B Haryana. Haryana மாநிலத்தின் குருகிராம்ல தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உலக அமைதி மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த உலக அமைதி மையத்தை வந்து அஹிம்சா விஸ்வபாரதி அமைப்பு, அஹிம்சா விஸ்வபாரதி அமைப்பு தான் இந்த உலக அமைதி மையத்தை ஹரியானா மாநிலத்தின் குருகிராம்ல வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த அஹிம்சா விஸ்வபாரதி அமைப்பு யார் நிறுவனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தூதர், அதாவது ஜைனாச்சாரிய டாக்டர் லோகேஷ் முனி. இவர் ஒரு புகழ்பெற்ற அமைதி தூதர் தான் இந்த ஜைனாச்சாரியா லோகேஷ் முனி என்பவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் இந்த அஹிம்சா விஸ்வபாரதி அமைப்பு நிறுவிருக்காங்க. இந்த அமைப்பு தான் இந்தியாவில் முதல் அமைதி மையத்தை நிறுவிருக்காங்க. எதுக்காக இந்த உலக அமைதி மையம் அப்படின்னா உலக அளவில் பார்த்தீங்கன்னா அமைதி அப்புறம் நல்லிணக்கத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மையம் அமைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்மார்ட் டிவிக்கான OS வந்து ஜியோ நிறுவனமானது அறிமுகப்படுத்திருக்கு. அடுத்து இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஹைப்பர் லூப் பாதை டெஸ்ட் ட்ராக் வந்து சென்னை IIT வந்து இந்திய ரயில்வேயோட சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த டெஸ்ட் ட்ராக் வந்து எவ்வளோ மீட்டர் தூரத்திலானது? ஸோ ஹைப்பர் லூப் ரயில் சோதனை பாதையை IIT Chennai அமைச்சிருக்காங்க. அந்த பாதை எவ்வளோ மீட்டர் தொலைவுக்கு அமைச்சிருக்காங்க? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து நம்ம நாட்டின் முதல் செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகமானது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைக்கப்பட இருக்கு. இந்தியாவின் முதல் திறந்தவெளி கலைச்சுவர் அருங்காட்சியகமானது இப்போ டெல்லியில திறக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வெள்ளை புலி வளர்ப்பு மையமானது மத்திய பிரதேச மாநிலத்தில் அமைக்கப்படுது.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, கிறிஸ்டியன் ஸ்டாக்கர் எந்த நாட்டின் புதிய அதிபராக பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆஸ்திரியா. ஆஸ்திரிய நாட்டுடைய புதிய அதிபராக கிறிஸ்டியன் ஸ்டாக்கர் வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆஸ்திரியாவுடைய அதிபராக இருந்தவர் அலெக்சாண்டர் ஷாலன்பெர்க். அலெக்சாண்டர் ஷாலன்பெர்க் இப்போ அவருடைய பதவியிலிருந்து விலகிட்டாரு. ஸோ அதை அடுத்து இப்போ புதிய அதிபராக கிறிஸ்டியன் ஸ்டாக்கர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆஸ்திரியா நாட்டை பொறுத்த வரைக்கும் அதோடைய கேபிட்டல் தலைநகரம் எதுனா வியன்னா. இதோடைய நாணய பேர் என்னன்னா யூரோ. அடுத்த ஆறாவது கேள்வி, உக்ரைனுக்கு ராணுவ உதவிகளை நிறுத்துவதாக எந்த நாடு அறிவித்துள்ளது? Answer option A America. So பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே போரானது 2022 பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி தொடங்கியது. இப்போ 3 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 3 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் போர் போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில இப்போ உக்ரைனுக்கு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்காலாம் வந்து இராணுவ உதவிகள், அதுக்கான நிதி உதவிகள்லாம் வழங்கிட்டு வராங்கன்னு நமக்கு தெரியும். இந்த சுச்சுவேஷன்ல அமெரிக்கா உக்ரைனுக்கு அதிகமாக உதவிகளை வழங்கியிருந்தனால உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி அவர்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈடாக உக்ரைன் நாட்டுடைய கனிம வளங்களை வழங்குறதுக்காக ஒப்பந்தம் மேற்கொள்றதுக்காக அமெரிக்காவுக்கு சென்றிருக்காரு விளாடிமிர் செலன்ஸ்கி. ஸோ அந்த டைம்ல உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கிக்கும் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே பேச்சுவார்த்தையானது நடந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா விவாதமாக மாறி அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக கூட நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் திரும்ப அந்த ஒப்பந்தம் கையொப்பமாகாமே அவர் திரும்ப அவர் நாட்டுக்கு போயிட்டார், உக்ரைன் நாட்டுக்கு. ஸோ இப்போ என்ன தெரிவிச்சிருக்கார் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னா, உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய இராணுவ உதவிகளை நிறுத்துவதாக அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இராணுவத்துக்காக அமெரிக்கா அளித்த பல மில்லியன் டாலர் நிதி உதவியும் ஸ்டாப் பண்றதாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் இப்போ அதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்றோன்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருப்பாரு. அதுல ஒன்னா வந்து இந்த கனடா, மெக்சிகோ, சீனா இந்த நாடுகளுக்கு வந்து இறக்குமதி வரியை இன்க்ரீஸ் பண்றதாக அறிவிச்சிருப்பாங்க. அதன்படி கனடா, மெக்சிகோவுக்கு பார்த்தீங்கன்னா இறக்குமதி வரி, அதாவது அந்த நாட்டிலேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் கூடுதலாக 25% வரியானது விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சீனாலேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து கூடுதலாக 10% வரியானது விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது இப்போ அமலுக்கு வந்திருக்கு. ஏழாவது கேள்வி, உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2020ஆம் ஆண்டு. ஸோ உற்பத்தி சார் திட்டம் உங்களுக்கு வந்து இதை PLI scheme அப்படின்னும் மென்ஷன் பண்ணுவாங்க. இது ஒரு 14 துறைகளை இணைச்சிருக்காங்க இந்த ஸ்கீம்ல. ஜவுளித்துறை, அடுத்து பேட்டரி உற்பத்தி, சூரிய மின்கலன்கள் உற்பத்தி, அடுத்து ட்ரோன்கள் உற்பத்தின்னு சொல்லிட்டு ஒரு 14 துறைகளை இணைக்கப்பட்டு தொடங்கப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் இந்த PLI, அதாவது உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம் அப்படிங்கிறத. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஜன் விகாஸ் சட்டம் 2023 பற்றி பார்க்கலாம். ஸோ பிரதமர் மோடி அவர்கள் ரீசெண்டாக அதை பற்றிலாம் பேசியிருப்பாங்க, அதனால பார்க்குறோம். ஸோ ஜன் விகாஸ் சட்டம் 2023 இது எதுக்காக இயற்றிருக்காங்க இந்த சட்டம் அப்படின்னா, இப்போ மக்கள் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை பின்பற்றணும். ஒரு மக்கள் ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நிறையா பேப்பர் ஒர்க் இருக்குது, நிறையா ஏதாவது ஒரு சில தவறுகள் மேற்கொண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெனால்ட்டி, இந்த மாதிரி நிறையா கட்டுப்பாடுகள் இருக்குது. ஸோ அந்த ஒரு 40,000க்கும் மேற்பட்ட கட்டுப்பாடுகளை தளர்த்தும் வகையில் தான் மக்கள் தொழில் புரியுறாங்க அப்படின்னா அதை எளிமையாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஜன் விகாஸ் சட்டம் 2023 ஆனது இயற்றப்பட்டது. மக்களுடைய வாழ்க்கை தொழில் புரிவதை எளிமையாக்குறதுக்காக. ஸோ 40,000க்கும் மேற்பட்ட கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் புரியுறாங்க அப்படின்னா கொஞ்சம் எளிமையாக, ரொம்ப கட்டுப்பாடாக இல்லாமல் அவங்க மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஜன் விகாஸ் சட்டம் 2023 ஏற்றிருக்காங்க. இப்போ அடுத்த ஜன் விகாஸ் 2.0 மசோதாவை உருவாக்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் இதை தளர்த்தும் வகையில், இன்னும் மக்கள் வந்து எளிமையாக தொழில் புரிவதை ஊக்குவிக்கும் வகையில் ஜன் விகாஸ் 2.0 மசோதாவை உருவாக்கக்கூடிய பணிகளில் மத்திய அரசு ஈடுபடும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து PLI scheme, அதாவது ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம், அதாவது உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம். இது எதுக்காக அப்படின்னா இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா உள்நாட்டிலே உற்பத்தி அதிகரித்து அதை விற்பனை அதிகரிக்கிறது, ஏற்றுமதி அதிகரிக்கிறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த PLI scheme, அதாவது உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகையானது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. இது 2020ஆம் ஆண்டு மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட ஸ்கீம். இதுல ஒரு 14 துறைகள் இணைச்சிருக்காங்க. என்னென்னா ஜவுளி உற்பத்தி, சூரிய ஒளி மின்சாரம், பேட்டரி தயாரிக்கிறது, ட்ரோன்கள் தயாரிக்கிறது, இந்த மாதிரி ஒரு 14 துறைகள் இந்த திட்டத்துல இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ட்ரோன், ஒரு நிறுவனம் வந்து ட்ரோன் உற்பத்தி செய்யுது அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிதி உதவி ஊக்கத்தொகையானது வழங்குவாங்க. எவ்வளவுக்கு அவங்க உற்பத்தி செய்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊக்கத்தொகை. இந்த திட்டத்தில் இணைஞ்சு ரெண்டாவது ஆண்டு துவங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகளுக்கு ஊக்கத்தொகையானது வழங்கப்படுகிறது இந்த திட்டத்தின் கீழ். இந்த திட்டத்துக்காக 1.97 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து MSME, அதாவது சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்குடைய கடன்களுக்கான உத்தரவாத காப்பீடு உச்சவரம்பை இப்போ 2 மடங்கு அதிகரிச்சிருக்காங்க. அதாவது 20 கோடியாக உயர்த்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பெண்களை தொழில் முனைவோர் ஆக்குறதுக்காக பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க, பட்டியலினத்தை சேர்ந்த பெண்கள் வந்து இப்போதான் முதன் முறையாக தொழில் முனைவோர் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் வழங்கும் திட்டமானது இப்போ இந்த வருஷம் பட்ஜெட்ல வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, மத்திய தொழில் பாதுகாப்பு படை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1969ஆம் ஆண்டு. மத்திய தொழில் பாதுகாப்பு படை, அதாவது CISF, Central Industrial Security Force. இந்த CISF தான் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்களே நாடாளுமன்றம், புதிய நாடாளுமன்றம், விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள், முக்கியமான VIP பிரமுகர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் CISF. இது வந்து 1969ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 10ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ CISF தொடங்கப்பட்டு 56 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஸோ அதை அடுத்து CISF தொடக்க தினமானது இப்போ கொண்டாட போகிறாங்க. ஸோ அதையொட்டி இப்போ மார்ச் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா CISF வீரர்கள் பங்கேற்கக்கூடிய சைக்கிள் பேரணியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தொடங்கி வைக்க போறாங்க. ஸோ இந்த சைக்கிள் பேரணி பாதுகாப்பான கடல் வளம் செழிப்பான இந்தியா அப்படிங்கிற கருப்பொருளின் கீழ் தான் நடைபெற இருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, வனதாரா வனவிலங்கு மீட்பு மையம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் குஜராத். ஸோ வன்தாரா அல்லது வனதாரா அப்படின்னு குறிப்பிடுவாங்க. குஜராத்ல ஜாம் நகர்ல ரிலையன்ஸ் குழுமத்தினால தான் இந்த வன்தாரா அப்படிங்கிற வனவிலங்குகள் மீட்பு மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஆக்சிடென்ட் நடக்குது, அதாவது விபத்துகளால் பாதிக்கப்பட்ட விலங்குகள், இல்லைனா சிறைப்பிடிக்கப்பட்ட விலங்குகள், அல்லது அடிமைப்படுத்தி அது ஒரு ஒர்க் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்களே. இப்போ ரீசெண்டாக கூட அசாம் மாநிலத்தில் யானைகளை வந்து அதாவது காலில் வந்து சங்கிலி போட்டு கட்டி மரங்களை வெட்டி அதை கொண்டு போகிறதுக்காக யானைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து மீட்டிருக்காங்க யானை அப்படின்னு சொல்லிட்டு கூட ரீசெண்டாக பார்த்துருப்போம். அந்த மாதிரி மீட்கப்பட்ட விலங்குகளெல்லாம் வந்து இந்த வன்தாரா மையத்தில் வந்து பாதுகாக்கிறாங்க. ஸோ இது வந்து ரிலையன்ஸ் குழுமத்தினால தான் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ குஜராத் மாநிலத்தின் ஜாம் நகர்ல ரிலையன்ஸ் நிறுவனத்துடைய கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு வளாகத்துக்குள்ளதான் 3500 ஏக்கர் பரப்பளவுல வன்தாரா அப்படிங்கிற வனவிலங்குகள் மீட்பு மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. இதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வச்சிருக்காங்க. ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்போ அதிகாரப்பூர்வமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ சிறை பிடிக்கப்பட்ட விபத்தினால பாதிக்கப்பட்ட விலங்குகள் வந்து இங்க பராமரிக்கப்படுகிறது. ஸோ இங்க இந்த வன்தாரா மீட்பு மையத்தில் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, சர்வதேச ஆயுத குறைப்பு மற்றும் பரவல் தடை விழிப்புணர்வு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் 5ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் மார்ச் 5ஆம் தேதி தான் இந்த சர்வதேச ஆயுத குறைப்பு மற்றும் பரவல் தடை விழிப்புணர்வு தினமானது அனுசரிக்கப்படுது. அதாவது இப்போ ஆயுதங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது, ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சியில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து குறைக்கணும், அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த சர்வதேச ஆயுத குறைப்பு மற்றும் பரவல் தடை விழிப்புணர்வு தினமானது 5ஆம் தேதி மார்ச் 5ஆம் தேதி கொண்டாடப்படுது. ஸோ இந்த வருஷம் மார்ச் 1 தேதி, ஒவ்வொரு வருஷம் மார்ச் 1 தேதி பார்த்தீங்கன்னா United Nations zero discrimination day, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினால பூஜ்ய பாகுபாடு தினமானது அனுசரிக்கப்படுது. அடுத்து மார்ச் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வன உயிரின தினமானது அனுசரிக்கப்படுகிறது. உலக வன உயிரின தினம், வேர்ல்டு வைல்ட் லைஃப் டேவானது அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் மார்ச் 5ஆம் தேதிக்கான ரிவிஷன் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Pc test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. 12ஆம் தேதி வந்து TNPSC whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 999, பிசி பேட்ச்க்கு வந்து 300 ருபி. அடுத்து 16ஆம் தேதி வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. 20ஆம் தேதி Maths Live Class வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த upcoming test batch பற்றிய டீட்டெயிலான டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிலேயே நதிநீர் டால்பின்கள் எண்ணிக்கையில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, உத்தரப்பிரதேச மாநிலம்.
இரண்டாவது கேள்வி, பொருளாதார கணக்கெடுப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. மூன்றாவது கேள்வி, மகளிர் மேம்பாட்டு கழக மேலாண்மை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஸ்ரேயா பி சிங். நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் உலக அமைதி மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option B Haryana. ஐந்தாவது கேள்வி, கிறிஸ்டியன் ஸ்டாக்கர் எந்த நாட்டின் புதிய அதிபராக பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆஸ்திரியா. ஆறாவது கேள்வி, உக்ரைனுக்கு வழங்கிய இராணுவ உதவிகளை நிறுத்துவதாக எந்த நாடு அறிவித்துள்ளது? Answer option A America. ஏழாவது கேள்வி, உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2020ஆம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, மத்திய தொழில் பாதுகாப்பு படை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1969ஆம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, வனதாரா வனவிலங்கு மீட்பு மையம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் குஜராத் மாநிலம். பத்தாவது கேள்வி, சர்வதேச ஆயுத குறைப்பு மற்றும் பரவல் தடை விழிப்புணர்வு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் 5ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.